அஜித் தாகூர் அவர்களுக்கு பதிலாக அண்ணன் மீனாட்சி அவர்களுக்கு அழகிய மரக்கன்று ஒன்று வழங்கப்படுகிறது.
ஹலோ
டேய் போடா, டேய் டேய் போடா,
சமூக அண்ணன் அவர்களுக்கு மரக்கன்று அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
ஹலோ, நம்ம ஊரை பக்கம் மழை பெய்யுதா? சரி சரி சரி, கொஞ்சம் முடிஞ்சு அவ்வளோதான். பரிசெல்லாம் கொடுத்துட்டாங்க, கிளம்பி வரேன். இல்லை, அவர் இந்த ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அவர் வரல. இது அவர் பேர் என்ன, வீட்டில் அவர் வரல.
போதும்தா போதும்தா, போங்க போங்க கிளம்பு கிளம்பு.
சமூக அண்ணன் மரக்கன்று வாங்கிட்டு வாங்க.
என்ன
பாண்டியராஜ் மச்சன் அவர்களுக்கு மரக்கன்று அன்பளிப்பு செய்யப்படுகிறது இளைஞர்கள் சார்பாக.
ஆமா, எடுத்துறோம்.
HDMI மட்டும் தான். கேப்சர் கார்டு வாங்கிட்டு வந்துட்டோம். கேப்சர் கார்டு அன்னைக்கு நான் கேமரா வாங்கும்போது வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ
அண்ணே அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரிங்க, ஓகே.
ஏய் விளையாடா.
ஆ சரி.
ஏய் போய் ஏறுடா, டேய் வீடியோ ஏறுடா, போடா.
சிறந்த முறையில்
ரெடி ஆகிறா
ஒளிப்பதிவு LIVE ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற வேதா போட்டோகிராபி அவர்களுக்கு எங்கள் இளைஞர்கள் சார்பாக ஒரு மரக்கன்று வழங்கப்படுகிறது.
காட்டியா? இந்த டீம்லாம் காட்டியா? சும்மா பின்னாடி கொண்டு போட்டு
அண்ணே வந்து வந்து வாங்கிக்கோங்கண்ணே, இளைஞர்கள் சார்பாக கொடுக்குறோம். செந்தில் அண்ணார் அவர்களுக்கு ஒரு அழகிய மரக்கன்று ஒன்று வழங்கப்படுகிறது. கண்ணா மைக் செட்டு ஒலி ஒலி அன்பளிப்பு சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என ஆடிய உலகில் வெற்றி முரசு கொட்டி வந்து கொண்டிருக்கின்ற எங்களது அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் அன்பளிப்பாக செய்து கொண்டு இருக்கும் கண்ணா நாச்சிக்கலை அவர்களுக்கு எங்களது இளைஞர்கள் சார்பாக ஒரு மரக்கன்றை அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. பலாக்கன்று வீட்டில் கொண்டு
ஸ்ரீரம் பயிலுங்க என்னன்பா
ஏய் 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 ஆட்டாத.
மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பித்த ரவி அண்ணன் அவர்களுக்கு
என்ன பின்னாடி போகணும்பா கணக்க ஆடுதான்பா டீமு.
வாங்க மரக்கன்று வாங்கிட்டு போங்க. ஒரு மரக்கன்று கொடுப்பா. இல்ல நீங்க வாங்கிக்கோங்க, வாங்குறேன்.
எதன்பா எதன்பா அமுக்கு நண்பா, அமுக்கு நண்பா. ஃபோக்கஸ் அங்கேயா இருக்கா? அமுக்கியா நீ வாட்டுக்கு பட்டம் அமுக்கிட்டே இருக்கியா?
எங்களுக்கு எங்களுடைய ஹவுஸ் டீமுக்கு சிறந்த முறையில் ஒரு 20 நாள் வந்து எங்களுக்கு கோச்சிங் செய்த காவல்துறை அதிகாரி ஐயா முருகன் அவர்களுக்கு கபடி போட்டி நாச்சியாபுரம் கபடி அணிக்கு சிறந்த முறையில் கோச்சிங் செய்த மற்றும் ஒத்துழைப்பு கொடுத்த எங்களது முருகன் அண்ணர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி மற்றும் கடமைப்பட்டிருக்கோம்.
சவுண்டா அமர்த்துறா ரெக்கார்டா.
இருத்தா
மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு சிறந்த முறை ஒரு மரக்கன்று வழங்கப்படுகிறது.
ஏய் தூக்கிக்கிட்டே இருக்கு அதுவா?
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு மரக்கன்று வழங்கப்படுகிறது. அண்ணே ரவி அண்ணே, மூன்றாம் பரிசு வழங்கிய ரவி அண்ணன் அவர்களுக்கு மரக்கன்று அளித்து படையப்பா நாரதர், கீதப்பிரிய நாரதர், சீரம்பட்டி கருவனூர் அவர்கள் சார்பில் வழங்கிய
எங்க அவன் எங்கிட்டு கூப்பிடுறான்?
அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக.